சூரிய தேவரினுடைய அருளை பெற்று ஜாதகத்துல சூரியன் நீச்சமாக இருப்பதனால் வரக்கூடிய துன்பங்கள்ல இருந்து விடுபடுவதற்கு அழகாக ஒரு சிறந்த எளிய வழிமுறையை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாமா? கிரகாணாமாதிராதித்யோ லோகரக்ஷணகாரகः விஷமஸ்தான சம்பூதாம் பீடாம் ஹரது மே ரவிஹி என்று அற்புதமான ஒரு ஸ்லோகத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கிரகாணாம் ஆதிராதித்யோ, அதாவது ஒன்பது கிரகங்களையும் பெற்றெடுத்த உயர்ந்த தலைவனாக இருக்கக்கூடிய அந்த சூரியனானவர் லோகரக்ஷண காரக, அதாவது இந்த உலகத்தை காப்பதில் சிறந்து விளங்கக்கூடியவராக இருக்க, அப்படிப்பட்ட சூரியனானவர் விஷமஸ்தான சம்பூதாம், என்னுடைய ஜாதகத்துல தவறான இடங்கள்லையும் நீச்சமான இடங்கள்லையும் இருப்பதனால் எனக்கு வரக்கூடிய தோஷங்களை நீக்கி எனக்கு அந்த ரவியானவர், அதாவது அந்த சூரியனானவர் அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோகத்துல. அதனால இந்த ஸ்லோகத்தை தினமும் சூரிய பகவானை பார்த்து கொண்டு நாம காலை வேளையில, அதாவது சூரியன் உதிக்கக்கூடிய காலை வேளையில சூரிய பகவானை பார்த்து நாம இதை சொல்லி சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது ஜாதகத்துல நீச்சமாக சூரியன் இருக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்குது. அதே சமயத்துல சூரியனோட அருள் ஏற்பட்டு பலவிதமான நன்மைகள் நமக்கு வாழ்க்கையில ஏற்படுது. ஒருத்தரோட ஜாதகத்துல சந்திரன் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்துதான் அந்த மனிதரோட குண நலன்கள் தீர்மானிக்கப்படுது. சொல்ல போனா ஒரு மனிதனோட ஜாதகத்துல அவன் என்ன ராசி அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதே சந்திரன் தான். சந்திரன் ஒரு மனிதனுடைய மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் குறிக்கிறார். குறிப்பா இந்த சந்திரன் தாயை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கார். அதனால தாய் வழியில பாசம் அதிகம் உடையவர்கள் சந்திரன் உச்சத்துல இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அதே போல மனதை குறிக்கக்கூடியவரும் சந்திரன் தான். அதனால வேதத்துல சந்திரமா மனசோ ஜாதக அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பரம்பொருளினுடைய மனதிலிருந்து தோன்றினவர் சந்திரன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மனதை குறிக்கக்கூடியவர் சந்திரன். அதனால ஒருத்தர் மன தைரியம் இல்லாம இருந்தாருன்னா அவருக்கு சந்திரன் ஜாதகத்துல சரியா இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் சந்திரன் சரியா இல்லாதவர்களுக்கு நல்ல தூக்கம் இல்லாமல், மன நிம்மதி இல்லாமல், பலவிதமான மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடியவர்களாக இருக்காங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்லோகத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த ஸ்லோகத்தை முடிஞ்ச போது சொல்லி முடியற நேரத்துல எல்லாம் நெல்லை தானமாக கொடுக்கக்கூடியவர்களுக்கு சந்திரனோட தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து வந்து வாழ்க்கையில பலவிதமான நல்லது நடக்கும் அப்படின்னு பெரியவர்கள் அனுபவத்துல கண்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்லோகத்தை பார்ப்போமா? ரோஹிணீஷ சுதாமூர்த்தி சுதா காத்திர சுதாசனஹ விஷமஸ்தான சம்பூதாம் பீடாம் ஹரதுமே விதுஹு அப்படின்னு ரொம்ப அற்புதமாக இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. ரோஹிணி அப்படிங்கிற நட்சத்திரத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடிய சந்திரனை கூப்பிட்டு அமிர்தத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவனும் அமிர்தத்தை எப்பொழுதும் சாப்பிடக்கூடியவனாக இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் என்னுடைய ஜாதகத்துல கெட்ட ஸ்தானத்துல இருக்கிறதுனால வரக்கூடிய துன்பங்கள்ல இருந்து என்னை காப்பாற்றட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சந்திர பகவானை தியானம் பண்ணுது. அதனால இந்த ஸ்லோகத்தை முடிஞ்ச போது சொல்லி நெல்லை தானம் பண்ணும் போது நமக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அதே போல உடல்ல பலவிதமான தாத்துக்கள் சரியாக சுரக்காதவர்களுக்கு சந்திரன் ஜாதகத்துல சரியா இல்லை அப்படின்னு அர்த்தம். சந்திரன் நீச்சமாக இருக்கிறதுனால பலவிதமான நோய்க்கு ஆளானவர்கள் இந்த ஸ்லோகத்தை ஜபம் செய்யறதும் பலவிதமான உன்னதமான பலன்களை கொடுக்கும். ஒரு மனிதரோட ஜாதகத்துல செவ்வாய் நல்ல இடத்துல இல்ல அப்படின்னா அவருக்கு உடம்புல ரத்தம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுமா. உதாரணத்துக்கு ரத்த கொதிப்பு போன்ற நோய்கள் வருவதற்கு செவ்வாய் நல்ல இடத்துல இல்லாததுதான் காரணம். அதே போல செவ்வாய் நல்ல இடத்துல இல்ல அப்படின்னா ஒருத்தரினுடைய திருமணம் தடங்கலாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படியே திருமணம் நடந்தாலும் அந்த திருமணம் ஆன கணவனுக்கும் மனைவிக்குள்ளையும் நல்ல புரிதல் இல்லாம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால திருமணமாகாதவர்களுக்கு செவ்வாய்க்கு பரிகாரம் செய்வது ஒரு சிறந்த வழியாக நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பூமியில மழையை பெய்ய வைக்கக்கூடியது யார் அப்படின்னா செவ்வாய் தான். அதே சமயத்துல மழையை தடுக்கக்கூடியவரும் செவ்வாய் தான். அதனால விவசாயிகளுக்கு செவ்வாயினுடைய அந்த ஆசீர்வாதம் எப்பவுமே தேவைப்படுது. அதனாலதான் செவ்வாய்க்கு பூமிகாரகன் அப்படின்னு பேர், பூமி புத்திரன் அப்படின்னே சொல்றோம். அதாவது பூமிக்கு பிறந்தவர் செவ்வாய் அப்படிங்கிறதுனாலையும் பூமிகாரகன் அப்படிங்கிறதுனாலையும், அதாவது நிலம் நீச்சு போன்ற சொத்துக்கள் ஒரு மனிதருக்கு நிறைய இருக்கணும் அப்படின்னா செவ்வாயினுடைய அருள் வேணும். அதனால மழையை பெய்ய வைக்கக்கூடியவரும் நிலம் நீச்சு போன்ற சொத்துக்களை கொடுக்கக்கூடியவரும் விவசாயிகளுக்கு உதவி செய்யக்கூடிய தெய்வமாகவும் நவகிரகத்துல மிகவும் முக்கியமான கிரகமாகவும் இந்த செவ்வாயானவர் இருக்கார். இப்படி ஜாதகத்துல செவ்வாய் நல்ல இடத்துல இல்லாததுனால கஷ்டப்படக்கூடியவர்கள் நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை ஜபித்து, அதாவது முடிஞ்ச போது இந்த ஸ்லோகத்தை ஜபித்து முடிஞ்ச போது துவரையை தானம் செய்து வந்தால் அவர்களுக்கு செவ்வாயோட தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம் வாங்க. பூமி புத்ரோ மகாதேஜோ ஜகதாம் பயகிருத் சதா விருஷ்டிகிருத் விருஷ்டி கர்த்தாச்ச பீட்டாம் ஹரதுமே குச்சஹ என்று இருக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்தை முடிஞ்ச போது ஜபம் செய்து துவரம் பருப்பை முடிந்த போது தானம் செய்து வந்தால் செவ்வாயோட அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பூமி புத்திரன் அப்படின்னு சொல்றா போல பூமிக்கு புத்திரனாக மகனாக பிறந்தவரும் பெரிய தேஜசுடையவரும் உயர்ந்த ஒளி படைத்தவரும் ஜகதாம் பயகிருத் சதாஹா, அதாவது உலகத்துக்கு பயத்தை போக்குபவராகவும் இருக்கக்கூடிய அந்த செவ்வாயானவர் மழையை உற்பத்தி செய்யக்கூடியவராகவும் மழையை தடுப்பவராகவும் இருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த செவ்வாயானவர் என்னோட ஜாதகத்துல கெட்ட இடங்கள்ல இருக்கிறதுனால எனக்கு நேரக்கூடிய தோஷங்களையும் தீமைகளையும் நீக்கட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நாம செவ்வாய பிரார்த்தனை பண்றோம். ஒருத்தர் நல்ல ஞாபக சக்தியோட இருக்கார், நல்ல அறிவு ஞானமுடையவராக இருக்கார், கல்விகள்லையும் கலைகள்லையும் சிறந்து விளங்கக்கூடியவராக இருக்கார், நல்ல பாட்டு பாடுறார், நல்ல நடனம் ஆடுறார், நல்ல கதைகள் எழுதுறார், இப்படி கலைகள்லையும் கல்விகள்லையும் சிறந்து ஒருத்தர் விளங்குறார் அப்படிங்கிற போதும் அதே சமயத்துல வியாபாரம் சம்பந்தமான அறிவு அவர்கிட்ட அதிகம் இருந்தது அப்படின்னாலும் அவரோட ஜாதகத்துல புதனானவர் ரொம்ப நல்ல நிலையில இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இந்த புதனானவர் நல்ல நிலையில இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகர் எப்படி இருப்பார் அப்படின்னா, அவர் பேசும் போதே அந்த பேச்சை அடுத்தவர்களை மயக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அழகா சமயோஜிதமாக யோசித்து செயல்பட்டு சமயோஜிதமாக யோசித்து பேசக்கூடியவராக இருப்பார். எப்ப அவரை பார்த்தாலும் இளமையோட இருக்கா போல இருக்கும். அவருக்கு ஐம்பது வயசு இருந்தாலும் அவரை பார்க்கறதுக்கு என்னமோ முப்பது வயசு மாதிரி இருக்கும். இப்படி எல்லாம் ஒரு மனிதர் இருந்தார் அப்படின்னா அவருக்கு ஜாதகத்துல புதனானவர் நல்லா இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் ஜாதகத்துல புதனானவர் சரியான இடங்கள்ல இல்லாத போது அவருக்கு ஞாபக மறதியும் புத்தி கூர்மை இல்லாமையும் பேசும்போது பலவிதமான திணறல்களும் ஞானம் இல்லாமலும் கலையில ஆர்வம் இல்லாமலும் இப்படி பல விதங்கள்ல கஷ்டப்படக்கூடியவராக இருப்பார். அதனால நம்ம வீட்டுல படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைகளினுடைய படிப்பு நல்ல விதமாக வளருவதற்கும் அந்த குழந்தைகளினுடைய கலை ஞானமானது நல்ல விதமாக வளர்வதற்கும் புதனுக்கு தேவையான பிரீத்தியை, அதாவது புதனுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்து அவரினுடைய அருளை சம்பாதித்து கொண்டார்னா குழந்தைகளுக்கு ஞானமும் கல்வியும் கலையும் வளரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில புதனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா இப்ப நான் சொல்ல போற ஸ்லோகத்தை முடிஞ்ச போது ஜபித்து முடிஞ்ச போது பச்சை பயிரை தானம் செய்து வந்தால் கூடிய விரைவில் புதனோட அருளானது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம் வரீங்களா? உத்பாத ரூபோ ஜகதாம் சந்திரபுத்ரோ மகாத்யுதிஹி சூரிய பிரியகரோ வித்வான் பீட்டாம் ஹரதுமே புதஹ அப்படின்னு இந்த ஸ்லோகம் அற்புதமாக புதனை பாராட்டி சொல்லுது. உலகத்துக்கு உத்பாதம் அப்படின்னு சொல்றா போல உலகத்துக்கு நன்மையை செய்யக்கூடியவரும் சந்திரனினுடைய புத்திரனாக விளங்கக்கூடியவரும் மிகவும் சாந்தியாக இருக்கக்கூடியவரும் எப்போதும் மன நிம்மதியோட இருக்கிறதுனால தன்னுடைய பக்தர்களுக்கும் மன நிம்மதியை கொடுக்கக்கூடியவரும் சூரியனுக்கு எப்பொழுதும் பிரியத்தை செய்யக்கூடியவருமான இந்த புதன் பரம வித்வானாக இருக்கார். பலவிதமான கல்விகள்ல சிறந்து விளங்கக்கூடியவராக இருக்கார். அப்படிப்பட்ட புதனானவர் என்னுடைய கஷ்டங்களை போக்கட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்லுது. நாமும் இந்த ஸ்லோகத்தை ஜபித்து முடிஞ்ச போது பச்சை பயிரை தானம் செய்து புதனினுடைய அருளை பெறுவோம். ஒரு மனிதரோட ஜாதகத்துல குருவானவர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்துதான் அவருக்கு வாழ்க்கையில எந்த விதமான வசதி வாய்ப்புகள், அதாவது பணம், சம்பளம் போன்றவை கிடைக்குது அப்படிங்கிறது தீர்மானமாகுது. அதே போல காலா காலத்துல திருமணமாகி திருமணமான கொஞ்ச காலத்திலேயே, அதாவது உரிய காலத்திலேயே குழந்தை பாக்கியம் ஏற்படுறதும் குருவினுடைய அருளால தான் கிடைக்குது. குருவோட அருளாலதான் பலவிதமான அற்புதமான விஷயங்களும் நன்மையான விஷயங்களும் வாழ்க்கையில நடக்குது. அதனாலதான் குரு கிருபாகி கேவலம், அதாவது குருவினுடைய அருளாலேயே அனைத்தும் நடக்குது அப்படின்னு சொல்றோம். இப்போ நம்ம ஜாதகத்துல ஒரு கிரகமானது நல்ல நிலையில இல்ல, அந்த கிரகம் நமக்கு தொல்லை செய்து கொண்டே இருக்கு அப்படிங்கும் போது நம்ம ஜாதகத்துல அந்த கிரகத்தை குருவானவர் பார்க்கிறார் அப்படின்னா கெடுதல் செய்யக்கூடிய அந்த கிரகம் கூட நன்மை செய்ய ஆரம்பிச்சிடுமா.
குருவுக்கு மட்டுமே பெருமை இல்லை, அவரோட பார்வைக்கும் அவ்வளவு பெரிய பெருமை உண்டு. அதனாலதான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றோம். இதனாலதான் ஜாதகத்துல குருவானவர் நல்ல நிலையில இருக்கக்கூடியவர்கள் திருமணம் காலா காலத்துக்கு நடந்து குழந்தைகள் காலா காலத்துக்கு பிறந்து நல்ல வசதி வாய்ப்போட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குருவானவர் பெரிய நீதிமானாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால ஜாதகத்துல யார் யாருக்கெல்லாம் குரு நல்லா இருக்கோ அவங்கெல்லாம் நீதிமானாக இருக்காங்க. இதே சமயம் ஜாதகத்துல குருவானவர் நல்லா இல்லை அப்படின்னா அவர்களுக்கு திருமணம் தாமதமாகுது, குழந்தை பிறப்பது தாமதமாகுது, வேலை கிடைப்பது தாமதமாகுது, வாழ்க்கையில பலவிதமான இன்னல்கள் ஏற்படுது. இப்படி குருவினுடைய அருள் இல்லாததுனால பலவிதமான இன்னல்கள் ஏற்படுபவர்களும், குருவோட அருள் இருக்கிறவர்கள் மேலும் அந்த அருளை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த இப்போ நான் சொல்ல போற இந்த ஸ்லோகத்தை ஜபம் செய்து முடிந்த போதெல்லாம் கொண்டை கடலையை தானம் செய்யும் போது குருவினுடைய அருள் வெகு சீக்கிரமாக கிடைக்குது. அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வரீங்களா? தேவ மந்திரி விசாலாட்ச சதா லோகஹிதே ரதஹ அநேக சிஷ்ய சம்பூர்ண பீட்டாம் ஹரதுமே குருஹு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னா, தேவர்களுக்கு மந்திரியாக இருந்து தேவர்களுக்கே நன்மையை போதிக்கக்கூடியவரும், அழகான விசாலமான பெரிய கண்களை உடையவரும், உலகத்துக்கு எப்பொழுதுமே நன்மையை செய்யக்கூடியவரும், எப்பொழுதும் பலவிதமான சிஷ்யர்களால் சூழப்பட்டவரும், இப்படி பலவிதமான பெருமைகளை உடைய அந்த குருவானவர் எப்பொழுதும் எனக்கு நன்மையே செய்யட்டும் அப்படின்னு இந்த அழகான ஸ்லோகம் நமக்கு சொல்லுது. நவகிரகங்கள்ல சுக்கிரனோட அருளாலதான் மனிதனுக்கு பலவிதமான போகங்கள் கிடைக்குது. வீடு, மனை, வாகனம் இப்படி பலவிதமான போகங்களை கொடுக்கக்கூடியவரும் சுக்கிரன் தான். அதனாலதான் வாழ்க்கையில ஒருத்தருக்கு திடீர்னு உயர்ந்த பதவி கிடைச்சாலோ இல்ல திடீர்னு பலவிதமான யோகங்கள் அடிச்சாலோ என்ன சொல்றோம், அவனுக்கு அடிச்சதுடா சுக்கிர யோகம் அப்படின்னு சொல்றோம். காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரனாலதான் இப்படி பலவிதமான யோகங்களையும் போகங்களையும் கொடுக்க முடியும். இந்த சுக்கிரன் ஜாதகத்துல கெட்டு இருக்கும் போது அந்த ஜாதகருக்கு பெண் மூலமாக பலவிதமான இன்னல்கள் வருது, போகங்களும் யோகங்களும் கிடைப்பதற்கு பலவிதமான தடங்கல்கள் ஏற்படுது. அதனால ஜாதகத்துல சுக்கிரனோட அருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப நான் சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை ஜபிச்சு முடிஞ்ச போது மொச்சை கொட்டையை தானமாக கொடுத்துக்கிட்டு வர சுக்கிரனோட அருள் ஏற்பட்டு ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுக்கிர தோஷமானது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்குது. இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம் வரீங்களா? தைத்திய மந்திரி குருஸ்தேஷாம் பிரதானஷ்ச மகாமதிஹி பிரபுஸ்தாரா கிரஹானாம் ச பீடாம் ஹரதுமே பிருகுஹு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னா, அசுரர்களுக்கு குருவாகவும் மந்திரியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை பாராட்டி உயிரை கொடுக்கக்கூடிய மிருத சஞ்சீவினி மந்திரத்திற்கு தலைவராக இருக்கக்கூடிய அவரினுடைய பெருமையையும் சொல்லி, கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் அதிபராக இருக்கக்கூடிய அவரினுடைய பெருமையையும் சொல்லி, இப்படிப்பட்ட சுக்கிரனானவர் என்னுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரதோஷத்தை நீக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்குது.
நவகிரகங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடியவர் சனிதேவர். இந்த சனிதேவரை தான் நவகிரகங்கள்ல நாம ஈஸ்வரன் அப்படின்னு சொல்றோம். வேற எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால நவகிரகங்கள்ல சிறந்த கிரகம் சனீஸ்வரர் அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த சனிதேவரானவர் சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர். அதே போல நம்ம மிருத்யுவுக்கு அதிபதியாக, அதாவது மரணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய யமனினுடைய தம்பியும் இந்த சனீஸ்வரர் தான். இப்படி சனீஸ்வரரினுடைய பெருமையை பத்தி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த சனீஸ்வரர் தான் ஒரு ஜாதகருக்கு அவரினுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையை பலனாக கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லப்படுறார். அதனாலதான் சனியை கர்ம பலதாத்தா அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம ஜாதகத்துல சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்றோம். ஜாதகத்துல சனீஸ்வரரோட தசாபுக்தியானது வரும் பொழுது பலவிதமான தொல்லைகளை ஆரம்பத்துல சனீஸ்வரர் ஏற்படுத்தினாலும் நம்மை விட்டு சனீஸ்வரர் விலகும் பொழுது நமக்கு பலவிதமான நன்மைகளை செய்துவிட்டு விலகிறார் அப்படின்னு இந்த பழமொழிக்கு அர்த்தமாக சொல்லப்படுறது. இப்படி பலவிதமான மகிமைகளும் மகத்துவங்களும் உடைய சனிதேவரோட அருள் பெறுவதற்கு எளிய ஸ்லோகத்தை இப்ப பார்க்கலாம். வரீங்களா? சூரியபுத்ரோ தீர்க்கதேஹோ விசாலாட்ச சிவப்பிரியः மந்தசார பிரசன்னாத்மா பீடாம் ஹரதுமே சனிஹி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்லோகத்தை நாம முடிஞ்ச போது ஜபம் செய்து முடிந்த போது எள்ளை நாம தானமாக கொடுக்கும் பொழுது சனீஸ்வரரோட அருள் ஏற்படுது அப்படின்னு சொல்றோம். அதே சமயத்துல இந்த மந்திரத்தை ஜபம் செய்து எள்ளை தானம் செய்யும் பொழுது சனீஸ்வரர்னால ஜாதகத்துல ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கி சனீஸ்வரரோட அருளால பலவிதமான நன்மைகளும் நடக்குது. இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சூரிய புத்திரனாக இருக்கக்கூடியவரும் அழகான நீண்ட தேகத்தை உடையவரும் நீண்ட கண்களை உடையவரும் சிவபெருமானுக்கு பிரியமானவரும் மெல்லமாக நடக்கக்கூடியவருமான அந்த சனீஸ்வரர் என்னோட ஜாதகத்துல இருக்கிற பீடைகளை நீக்கட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தமாக சொல்லப்படுது. நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகமாக கருதப்படுறவர் ராகு. இவருக்கு உருவம் இல்லாததுனால இவரை சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றோம். ஒரு மனிதருக்கு தகாத எண்ணங்களான பேராசை, பொறாமை, சந்தேகம் போன்ற எண்ணங்களை அந்த மனிதரோட மனதுல தோன்றுவதற்கான காரணமாக இருக்கக்கூடியவர் ராகு தான். அதனால ராகு ஒருத்தருக்கு சரியாக இல்லை அப்படின்னா அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்பொழுதும் சந்தேகத்தோடையும் ஒரு நிலை இல்லாமலும் இருக்கு. அதே சமயம் ராகுவானவர் ஏதாவது ஒரு கிரகத்தோட சேர்ந்தார் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய குணத்தையே மாத்தி விடுறார் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ராகுவானவர் சூரியனோட சேர்ந்தார் அப்படின்னா அதிகார ஆசை அந்த மனிதருக்கு அதிகமாக இருக்கு. அதே போல சுக்கிரனோட ராகுவானவர் தப்பான நிலையில இருக்கும்போது சேர்ந்தார் அப்படின்னா அந்த மனிதருக்கு தவறான ஆசைகள் ஏற்படுது. இப்படி ராகுவானவர் ஒரு மனிதனை பலவிதமாக ஆட்டி படைக்கிறார். இப்படி ராகுவோட உபாதையில இருந்து ஒரு மனிதன் தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டபோது நம்ம பெரியவர்கள் ஒரு எளிய ஸ்லோகத்தை நமக்கு சொல்லியிருக்காங்க.
மகாசிரோ மகாவக்த்ரோ தீர்க்கதம்ஷ்ட்ரோ மகாபலஹ அதனுஷ்சோர்த்வகேஷश्च பீடாம் ஹரது மே தமஹ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்மளால முடிஞ்ச போது இந்த ஸ்லோகத்தை ஜபம் செய்து நம்ம கருப்பு உளுந்தை தானமாக கொடுக்கும் பொழுது ராகு பகவானுக்கு நம்ம மேல பிரீத்தி ஏற்பட்டு ராகுவினால் வர தோஷமானது நீங்குது அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம பார்த்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பெரிய தலையை கொண்டவரும் பெரிய கழுத்தை கொண்டவரும் பெரிய பற்களை, அதாவது தெற்றி பற்களை கொண்டவரும் பெரிய பலசாலியுமானவரும் முகம் மட்டுமே உடையவரும் உடல் இல்லாதவருமான அந்த ராகுவானவர் என்னுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பீடைகளை தொலைக்கட்டும் அப்படின்னு அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகமாக கருதப்படுபவர் கேது பகவான். ராகு எப்படி சாயா கிரகமோ, அதாவது உருவமில்லாத நிழல் கிரகமோ, அதை போல கேதுவும் உருவமில்லாத நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லப்படுறார். கேதுவானவர் ஞானகாரகன் அப்படின்னு ஜோதிடர்களால அழைக்கப்படுறார். அதாவது ஒரு மனிதனுக்கு கடவுள் மேல எந்த அளவுக்கு பக்தி இருக்கு அப்படிங்கிறதையும், இந்த கர்ம பலனை தாண்டி பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியை தாண்டி முக்தியை அடையணும் அப்படின்னு அந்த மனிதன் எந்த அளவுக்கு ஆசைப்படுறான் அப்படிங்கிறதையும் தீர்மானிக்கக்கூடியவர் கேதுதான். அந்த வகையில நாம பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகரினுடைய ஜாதகத்துல கேதுவானவர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத வச்சுதான் அந்த மனிதனுக்கு இந்த ஜென்மத்தினுடைய முடிவுல மோட்சமானது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு முடிவு செய்யப்படுது. அந்த வகையில கேதுவானவர் ஞானகாரகன் அப்படின்னு சொல்லி ஆன்மீக ஞானத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இதே சமயம் கேதுவானவர் நம்மளோட ஜாதகத்துல நல்ல நிலையில இல்ல அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில திடீர் திடீர்னு வீழ்ச்சிகளும் திடீர் திடீர்னு பலவிதமான இன்னல்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி கேதுவினுடைய கெட்ட திசையினால வரக்கூடிய பலவிதமான இன்னல்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம பெரியவங்க ஒரு எளிய ஸ்லோகத்தை நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லோகத்தை நாம முடிந்த போது ஜபம் செய்து முடிந்த போது கொள்ளை தானமாக கொடுக்கும் பொழுது கேது பகவானினுடைய அருள் ஏற்பட்டு கேது தோஷமானது நீங்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம் வரீங்களா? அநேக ரூப வர்ணைஷ்ச சதசோத சஹஸ்ரசஹ உத்பாத ரூபோ ஜகதாம் பீட்டாம் ஹரது மே சிகிஹி. இந்த ஸ்லோகமானது பலவிதமான உருவங்களை உடைய கேது பகவானினுடைய பெருமையை சொல்ல போய் அவரினுடைய உருவம், அவரினுடைய நிறம் போன்றவற்றை சொல்லி, இப்படிப்பட்ட கேது பகவான் என்னோட ஜாதகத்துல தோஷமான இடங்கள்ல இருப்பதனால் எனக்கு ஏற்படக்கூடிய பீடைகளை நீக்கட்டும் அப்படின்னு கேது பகவானை பிரார்த்தனை செய்து.